அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் புனிதமிக்க ரமலான் மாதத்தின் இரண்டாவது நாளை நாம் அடைந்திருக்கிறோம். சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்ட 10 சஹாபாக்கள் என்ற தலைப்பில் இந்த ரமலானில் நம்ம தொடர் உரை ஏற்படுத்தியிருக்கிறோம். நேற்றைய தினம் சொர்க்கவாசிகள் என்று யாரை பற்றியும் நம்ம சொல்ல முடியுமா, நபிமார்களுக்கு சொல்ல முடியுமா, முடியுமென்றால் எந்தெந்த அடிப்படையில் சொல்ல முடியும் என்ற விவரங்களை நம்ம பார்த்துட்டோம். இன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசிகள் என்று யாரை பற்றி சொன்னார்களோ அதை பற்றி 10 நபர்களைத்தான் நம்ம அறிஞ்சு வச்சிருக்கிறோம். சொர்க்கத்தை பற்றி நற்செய்தி சொல்லப்பட்டவர்கள்னா அந்த 10 சஹாபாக்கள் தான் என்பதுதான் மக்கள் பரவலாக அறிந்து வைத்திருக்கிறார்கள். அவர்கள் இல்லாமல் இன்னும் பலரை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கவாசிகள் என்று சொர்க்கத்திற்கு நற்செய்தி சொல்லப்பட்டவர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். பொதுவாக எடுத்துக்கொள்வதாக இருந்தால் யாரெல்லாம் பத்ர் போரில் கலந்து கொண்டார்களோ அவங்களெல்லாம் சொர்க்கவாசிகள். இந்த 10 சஹாபாக்கள் அல்லாமல் இந்த 10 பேரில் 9 பேர் பத்ரில் கலந்துக்கிட்டவங்க. அப்போ பத்ரில் கலந்துக்கிட்டதுனால அவங்க சொர்க்கவாசி ஆயிடுவாங்க. அது போக யாரெல்லாம் இந்த பத்ர் களத்தில் கலந்து கொண்டார்களோ, ஷஹீதானாலும் சரி ஷஹீதாகாமல் கலந்து கொண்டிருந்தாலும் சரி, அவங்க எல்லாருமே சொர்க்கவாசிகள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அவங்களும் நற்செய்தி சொல்லப்பட்டவர்கள் தான். ஆனால் யார் யார் பத்ரில் கலந்து கொண்டவங்க என்பது ஆத்தன்டிக்காக இருக்கணும். நிறைய பத்ர் போகிற சஹாபாக்கள்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருக்கிறாங்க. அதில் 75 பொய்யா இருக்குது, ஆதாரம் இல்லாமல் சும்மா எழுதி வச்சிருக்கிறாங்க. யாரெல்லாம் பத்ர் போரில் கலந்து கொண்டதாக ரெக்கார்டு இருக்கிறதோ அவங்களெல்லாம் நம்ம சொர்க்கவாசிகள் என்று நம்ம இப்பவும் நம்ம சொல்லலாம். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்கா வெற்றி அடைவதற்காக படை திரட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்காவுக்கு நம்ம போகணும், இனிமேல் காத்திருக்கக்கூடாது, அவங்க நிறைய தொல்லைப்படுத்துகிறாங்க என்று மக்காவை நோக்கி படையெடுக்க முடிவு செய்கிறாங்க. இந்த முடிவு செஞ்ச உடனே ஒரு சஹாபி ஹாத்திபு இப்னு அபி பல்தாங்கிற ஒரு சஹாபி, இவர் என்ன செய்கிறாருன்னு கேட்டால், இந்த நியூஸை இவர் சஹாபி மதீனாவில் இருக்கிறாரு, இந்த நியூஸை அங்கே அனுப்புகிறாரு.
யாருக்கு? மக்காவில் உள்ள தலைவர்களுக்கு இந்த மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உங்கள் ஊரை நோக்கி படையெடுத்து வரப்போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தி எழுதி ஒரு பெண்ணிட்ட கொடுத்து இதை அந்த தலைவர்கள்ட்ட கொடுத்துருங்க என்று அனுப்புகிறார். ஆனால் இவர் சஹாபி. இந்த கடிதம் எழுதி கொடுத்தவர் யாருன்னு கேட்டால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஒருத்தர். இவர் வந்து இங்கேருந்து படையெடுத்து வர்றாங்கங்கிற விஷயத்தை முன்கூட்டியே சொல்லிட்டா அவங்க தயாராகிக்கிறோம், அலர்ட் ஆயிடுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரகசியமாக பேசிக்கொண்ட இந்த விஷயங்கள் இவருக்கு தெரிஞ்சு இவர் அங்கே பாஸ் பண்ணிடுறார். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ரொம்ப உளவுலாம் கரெக்டாக இருப்பாங்க, எவனும் இந்த ஏமாற்ற முடியாது, உளவு வச்சு எல்லாத்தையும் கண்காணிச்சுக்கிட்டு இருப்பாங்க மக்களை பாதுகாக்கிற விஷயங்களில். அப்போ இப்படி ஒரு பெண்ணு வந்து ஒரு கடிதத்தை கொண்டு விட்டு போகிறான்னு தெரிஞ்ச உடனே போய் மடக்கி அந்த பெண்ணிட்ட அந்த கடிதத்தை பிடுங்கிட்டு வாங்க, இந்த இடத்துல ஹாஹ் என்கிற ஒரு இடத்துல அந்த அம்மா போய்கிட்டு இருக்கிறாங்க, இப்போ உடனே நீங்கள் என்ன செய்யுங்க, அவங்கள அந்த அம்மாவை மடக்கி அவங்கள்ட்ட ஒரு கடிதம் இருக்கும், அந்த கடிதத்தை பிடுங்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அனுப்பின உடனே இப்போ அந்த கடிதத்தை வாங்குவதற்காக வேண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சில தோழர்கள் போகிறாங்க, அலிர்கள் இல்லாமல் இவங்கெல்லாம் போகிறாங்க. போய் உன்கிட்ட உள்ள கடிதம் எங்கே அப்படின்னா, ஒரு கடிதம்லாம் என்கிட்ட கிடையாது, கடிதத்தை ஒழுங்காக கொடுத்துரு, இல்லைன்னா நீ பெண்ணாக இருக்கிறாய், நாங்கள் முழுமையாக உன்னைய ஆடையை களைந்தெல்லாம் சோதிக்க வேண்டி வரும், வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொன்னீங்கன்னா அதை நாங்கள் சோதித்து எடுத்துருவோம் என்று சொன்ன உடனே அந்த கொண்டையில் அந்த கடிதத்தை அந்த அம்மா தலையில் மறைச்சி வச்சுருக்கிறாங்க, எடுத்து கொடுத்துட்றாங்க. அந்த கடிதத்தை கொண்டு வந்து அதில் என்ன இருக்குன்னு கேட்டால் இந்த நியூஸ் இருக்குது. என்ன நியூஸு? இந்த ஹாத்திப் இப்னு அபி பல்தா என்கிற ஒரு சஹாபி அவங்களுக்கு இந்த நியூஸை இங்கே உள்ள செய்தியை எழுதுறார், அவங்களுக்கு தகவல் தெரிவிக்கிறார். இது வந்து ஒரு தேச துரோகம் மற்ற இடங்கள்ல எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு துரோகமான ஒரு செயல், நாட்டுக்கே துரோகமான ஒரு செயல், அதை செஞ்சிருக்கிறார். அப்போ இதை கூப்பிட்டோன்னா இதை யார் பாண்டா இவர் தாங்க, அதெல்லாம் வந்து ஃப்ரம் இருக்குதே, கடிதத்தில் பேர் இருக்குது, யார் எழுதுறதுன்னு சொல்லி ஹாத்திப் இப்னு அபி பல்தான்னு கூப்பிட வர, என்னப்பா செய்தின்ன உடனே வந்து நான் தான் எழுதுனேன் ஒத்துக்கிறார். ஒத்துக்கிட்ட உடனே உமர் ரலியல்லாஹு வாழ உருவி இவனை விடக்கூடாது, இந்த முனாஃபிக்கை வந்து நம்ம கொல்லணும், இவன் நம்ம கூட இருந்துக்கிட்டு இந்த மாதிரி வேலையை செஞ்சுட்டாருன்னு அவரை கொல்வதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்கிறாங்க, முயற்சி பண்ணுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறாங்க, இது அவர் முனாஃபிக்கெல்லாம் இல்லை, என்னப்பா உன்னுடைய செய்தி என்னன்றவுடனே அவர் இங்கே உள்ள மக்காவில் உள்ள ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவங்களுக்கெல்லாம் அங்கே வீடு வாசல் இருக்குது, ஹிஜ்ரத் செஞ்சு வந்திருக்காங்கல்ல அவங்களுக்கு வந்து மக்காவில் வீடு வாசல் இருக்குது, சொத்து சுகம் சொந்த பந்தங்கள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இவங்க சொந்தக்காரங்களுக்கு கொண்டு ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறது. எனக்கும் குடும்பம் இருக்காங்க, எனக்கு உறவினர் யாருமே இல்லை, இவர்களை நான் கொஞ்சம் அனுசரிச்சுக்கிட்டா தான் என் குடும்பத்தை அவங்க நிம்மதியாக விடுவாங்க. அதுக்காக வேண்டி என்ன செஞ்சேன்னா என்னுடைய குடும்ப பாதுகாப்புக்காக வேண்டி நான் மட்டும் இஸ்லாத்தை நோக்கி வந்துட்டேன், என்னுடைய சொந்த பந்தங்கள்லாம் மக்காவில் இருக்கிறாங்க, மக்காவாசிகள் அவங்கள எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொன்னால் இவர் நம்ம ஆள் தான், அவர் கடிதம்லாம் தருவார், நமக்கு தகவல்லாம் தருவார் அப்படின்னு ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொண்டால் என் குடும்பத்தை ஒன்றும் செய்ய மாட்டாங்கிற ஒரு சுயநலம் தானே தவிர இஸ்லாத்துக்கு துரோகம் செய்யணுங்கிற எண்ணம் எனக்கு கிடையாதுன்னு இவர் சொல்கிறார்.
சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னா, இவர் உண்மையை தான் சொல்கிறாரு, இவர் நடிக்கலை, சொல்கிறது உண்மைதான் என்று சொல்லிட்டு மறுபடியும் முனாஃபிக்கு முனாஃபிக்குங்கிறார், உமர் விட மாட்டேங்கிறார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உனக்கு தெரியாதா, இவர் வந்து அவளைச மின் அகலி பத்ரின், இவர் பத்ரில் கலந்துக்கிட்டவர்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? இவர் என்னவோ செஞ்சிருக்கட்டும், இவர் பத்ர் போரில் கலந்து கொண்டவர். பத்ர் போரில் கலந்து கொண்டவரை பற்றி அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான்? அல்லாஹ் வந்து அவர்களை நோக்கி அல்லாஹ் சொல்றானா, யஅமலு மா ஷிஅ்தும், நீங்கள் விரும்பியதையெல்லாம் செய்து கொள்ளுங்கள். ஃபகத் அவ்ஜப்து லக்குமுல் ஜன்னா, உங்களுக்கு நான் சொர்க்கத்தை வழங்கிவிட்டேன். பத்ரில் கலந்துக்கிட்டவங்க முந்தி செஞ்ச பாவங்கள் மட்டுமல்ல, இனிமே முன்னப்பின்ன ஏதாவது செஞ்சால் கூட நான் மன்னிச்சிருவேன். அதில் கலந்து கொள்வது வந்து முடியாத ஒரு காரணம். எதிரிகளுடைய பன்மடங்கு படையை எதிர்த்து எந்த ஆயுதம் இல்லாமல் சின்ன ஒரு படையாக போய் நின்று ஜெயிச்சிட்டு வர்றதுங்கிறது பெரிய விஷயம். பெரிய தியாகம் பண்ணியிருக்கிறாங்க அவங்க. அந்த தியாகத்திற்கு மதிப்பு கொடுத்து அவங்க என்ன செஞ்சாலும் நான் மன்னிச்சிட்டேன், சொர்க்கத்தை கடமையாக்கி. நல்லா என்ன செய்யறான், ஃபகத் அவ்ஜபத்து லக்குமுல் ஜன்னா, நான் உங்களுக்கு சொர்க்கத்தை கடமையாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இது குர்ஆன்ல உள்ளதில்லை, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அல்லாஹ் சொன்னதாக அல்லாஹ் சொல்லுகிறான் என்று அந்த இடத்துல அவங்க இது பண்றாங்க. இந்த சம்பவம் பெரிய சம்பவம். இந்த சம்பவம் வந்து புகாரியில் 6939வது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ இதில் நம்ம என்ன வழங்குறோம், இவ்வளோ பெரிய ஒரு பாரதூரமான சகாபாக்களை பற்றி வந்தாலும் இந்த பத்ரில் கலந்துக்கிட்டான வாயை மூடிக்கிறணும். அந்த செயல் தவறுன்னு விமர்சிக்கலாம். எந்த சகாபியாக இருந்தாலும் ஒரு தவறான செயல் இருந்தால் இந்த செயல் தவறு தானே, இதை விமர்சிக்கலாம். விமர்சித்ததுனால நரகவாசின்ற கூடாது. நரகத்தை யார் கொடுப்பானோ அவனே மன்னிச்சிடறான். உங்களுக்கு என்னதுல யார் சொர்க்க நரகத்தை கொடுக்குற எஜமானா இருக்கிறானோ அவனே நான் மன்னிச்சிடுறேன்னு சொல்லும் பொழுது இந்த பத்ரில் கலந்துக்கிட்டு அதனால அந்த 4 கலீஃபாக்கள் போர் செஞ்சாங்க அதெல்லாம் நினைக்கிறவன், அதெல்லாம் இந்த செயலை பார்த்தா தவறு தான். ஆனால் அவங்களை நரகவாசி நம்ம சொல்லிட முடியாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் கொலை செய்கிற அளவுக்குலாம் போனாங்க. ஆனால் நம்ம சொல்ல இயலுமான்னு கேட்டால் எல்லாம் பத்ரில் கலந்துக்கிட்டவங்களா இருக்கிறாங்க. அப்போ பத்ரில் கலந்துக்கிட்டாங்கன்னு அந்த ஒரு அந்தஸ்து எங்கே கொண்டே விடும் என்றால் அவங்க சொர்க்கவாசிங்கிற ஒரு நிலைக்கு வந்துடும். அப்போ இது ஒரு இந்த 10 சகாபாக்கள் இல்லாமல் இப்படியும் சொர்க்கவாசிகளை பற்றி ரசூலுல்லாஹ் முன்னறிவிப்பு செஞ்சிருக்கிறாங்க, பத்ர்வாசிகள். அதே மாதிரி வந்து பையத்த ரில்வான் சொன்னால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா செய்வதற்காக வேண்டி போகிறாங்க. போகும்போது என்ன செய்கிறாங்கன்னா, மக்கா வெற்றிக்கு முன்னாடி, அதுக்கு முந்தின ஆண்டு, அப்போ ஊருக்கு அவங்களுக்கு தெரிஞ்சு போய் மறிக்கிறாங்க, விடமாட்டோம், ஊருக்குள்ளே உன்னை விரட்டி விட்டாச்சு, இப்போ என்ன நீ மக்காவுக்கு வந்து உம்ரா செய்கிறதுக்கு வருகிறாய் என்று சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களையும் அவங்க படையையும் என்ன செய்கிறாங்க, வழிமறித்து வரக்கூடாதுங்கிற அந்த ஹுதைபியான்னு சொல்கிறோம்ல அந்த இடத்தில் வைத்து வழிமறிக்கிறார்கள். அப்போ வழிமறித்து அங்கே பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ என்ன செய்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாங்கள் எதுக்கு வந்திருக்கிறோங்கிற தகவலை சொல்வதற்காக வேண்டி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அனுப்பி வைக்கிறாங்க. போய் நாங்கள் சண்டைக்கு வரல, போர் செய்ய வரல, ஒரு இபாதத்து செய்ய வர்றோம், எல்லாரும் வர்றாங்க. மக்காவில் எல்லாத்தையும் அனுமதிப்பாங்க. மக்காவில் வந்து அந்த காபாவுடைய ஆலயத்துக்கு வந்து பலதரப்பட்ட அரபு மக்கள் வருவாங்க. எல்லாரும் வந்துட்டு போகிற மாதிரி நாங்கள் வணக்கம் செய்ய தான் வர்றோம், எங்களை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, வேறு நோக்கம் எங்களுக்கு இல்லை, நாங்கள் ஆயுதம் தரிக்காமல் வருகிறோம், இதெல்லாம் பேசுறதுக்கு உஸ்மானை அனுப்பி வைக்கிறாங்க. போனவர் வர லேட் ஆயிடுச்சு. லேட் ஆனோன்னு இங்கே என்ன வதந்தி கிளம்புதுன்னா, உஸ்மானை கொலை பண்ணிட்டாங்க, உஸ்மானை வந்து கொலை பண்ணிட்டாங்க. போனால் தூதரை அனுப்பியிருக்குமே, போன தூதர் வரல என்றவனை வருவதற்கு அவர் சொந்த பந்தங்களை பார்க்க போயிட்டார் போல இருக்கு. அவர் வர லேட் ஆயிடுச்சு. வர லேட்டான உடனே என்ன வதந்தி கிளம்புதுன்ற, உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை கொலை பண்ணிவிட்டாங்க என்று இங்கே மத்தியில் சஹாபாக்களுக்கு மத்தியில் பிரச்சனை வருது. ரசூலுல்லாஹ் அப்படி சந்தேகப்படுறாங்க இருக்கும். ஏன்னா இந்த தூதர்களை கொல்லக்கூடாதுங்கிறது அன்று முதல் இன்று வரைக்கும் ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம். இன்னைக்கு கூட ஒரு எதிரி நான் பாகிஸ்தானுடைய தூதர் இங்கே இருந்தார்னு சொன்னால் அவர் என்ன செஞ்சாலும் அவரை ஒன்றும் செய்ய மாட்டாங்க. அந்த தூதரகத்துக்குள்ளே சோதனை பண்ணக்கூடாது. இந்திய அரசாங்கம் போய் பாகிஸ்தான் தூதரகத்துக்குள்ளே சோதனை பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானுடைய இந்திய தூதரகம் அங்கே இருந்துச்சுன்னா அவங்களும் சோதனை பண்ண மாட்டாங்க. தூதரகம்னு சொன்னால் அந்த தூதர்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும், எல்லாருக்கும் அது நல்லது. நீ ஒரு செய்தியை சொல்கிறா இருந்தால் தூதர் வழியாக தானே சொல்லணும். அந்த வாசல் நீங்கள் உடைச்சிட்டீங்கன்னா ஒரு காலத்துலையும் சண்டை ஏற்பட சமாதானம் வராது. அந்த ஒரு வாசலை திறந்து வச்சிருக்கணும். பேச்சுவார்த்தை நடப்பதற்குரிய வாசல் என்னன்னா தூதர்களை கொல்லக்கூடாது. இது இன்றைக்கு மாத்திரம் இல்லாமல் அன்றைக்கும் இருந்தது. அன்றைக்கு கூட யாரையும் தூதர்களை கொல்ல மாட்டாங்க. அப்போ இப்படி இருக்கும்போது தூதர் கொண்டு விட்டாங்களே, இவங்களுக்கு மத்தியில் கருத்து, தூதர்களை கொல்லக்கூடாது என்ற ஒரு விதியை மீறி நாம் அனுப்பின தூதரை கொண்டுட்டாங்கன்னா அதை விடக்கூடாது. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்க, எல்லார்ட்டையும் உறுதிமொழி கேட்குறாங்க. இதுக்கு கணக்கு தீர்க்காம திரும்புறது இல்லை. யாரெல்லாம் உறுதிமொழி கொடுக்குறீங்க, அதாவது சாவதற்கு தான், அது உயிரை தியாகம் பண்ணுவதற்கு யாரெல்லாம் என்னிடத்துல உறுதிமொழி கொடுக்கிறீர்கள்னு கேட்குறாங்க. ஒவ்வொருத்தராக வந்து என்ன செய்கிறாங்க, ரசூல்லாவுடைய கையில் வச்சு நாங்கள் உயிரை கொடுப்போம், கடைசி வரைக்கும் நிற்போம், அப்படி ஏதாவது ஏற்பட்டிருக்கும் என்று சொன்னால் பின்வாங்க மாட்டோம். ஏன்னா இப்போ வந்திருக்கிறது அந்த நேரத்தில் உறுதிமொழி கொடுக்க இயலாது. என்ன கேட்டால் ஆயுத பணியாக வரல, அவங்க வந்தது இபாதத்து செய்ய வந்திருக்கிறாங்க. உம்ராவுக்கு வரும்போது எப்படி வருவாங்களோ அந்த மாதிரி வந்தாங்களே தவிர அவங்க போர் செய்வதற்கு உரிய ஆயுதங்களோ அதற்குரிய சேமிப்புகளோ அந்த சாதனங்களோ இல்லாமல் வந்திருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நான் எல்லாம் தயார்னு யாரும் வர முடியாது. அவன் எல்லாம் பக்காவாக ஆயுதத்தோடு இருப்பான். நம்ம வந்து சண்டைக்கு போனோம்னா வெறுங்கையெல்லாம் சண்டை போடணும். இருந்தாலும் ரசூலுல்லாஹ் என்ன செய்கிறாங்க, இந்த தூதரை கொலை செய்த உலக நியதிக்கெல்லாம் மாற்றமாக அவர் நடந்தார்களே ஆனால் அதை நம்ம விடக்கூடாது, கடைசி வரைக்கும் நிற்பீங்களான்னு கேட்குறாங்க. எல்லாம் உறுதிமொழி கொடுக்குறாங்க. இதை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். எப்படி, லக்கது ரலியல்லாஹு, அல்லாஹ் பொருந்தி கொண்டான், அனில் மூமினீன, அந்த மூமின்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். எந்த மூமின்கள்? இது யுபாயு உனக்க தகத்த ஷஜரா, இந்த மரத்தடியில் உம்மிடத்தில் உறுதிமொழி எடுத்தார்களே அந்த மூமின்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். ஒரு மரத்தடியில் வச்சு இந்த உறுதிமொழி வாங்குறாங்க. அந்த மரத்தை வந்து ரசூல்லா காலத்துக்கு பின்னாடி உமர் காலத்தில் வெட்டி போட்டாங்க.
இல்லாட்டி மரத்தை கடவுளாக்கியிருப்பாங்க. அந்த மரம் எங்கன்னா தெரியாத ஆக்கி விட்டாங்க. இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் பையத்து வாங்கினாங்க அப்படின்னு வந்திருக்க காரணம் அந்த மரத்தை இப்போ கண்டுபிடிக்க இயலாது. ஆனால் ஒரு மரத்தடியில் ரசூலுல்லாஹ் இந்த குரானில் சொல்லப்பட்ட மரம்ன்றவாங்களே, குரானில் மரத்தை சொன்னால் மரம் கடவுள் ஆயிருமா? அப்போ ஒரு மரத்தடியில் ஒரு சம்பவம் அது. ஒரு எந்த மரம் இருந்தால் மரத்தில் இருப்பாங்க, மரம் இல்லாட்டி வேற எங்கேயாவது இருப்பாங்க. அதனால அது புனித பொருள் ஆயிராது. ஆனால் ஆக்கி விடுவார்கள் என்பதற்காக அந்த மரம் இப்போ கிடையாது. ஆனால் இதில் என்ன விஷயம் வருதுன்னு கேட்டால், இது யுபாயுனக தகுத்த ஷஜரா, அந்த மரத்தடியில் உம்மிடத்தில் உறுதிமொழி எடுத்தார்களே அவர்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அலிம மாஃபி குலூபிஹிம், அவங்க உள்ளத்தில் உள்ளதும் அல்லாஹ் அறிந்து கொண்டான். உள்ள தூய்மையாக கொடுத்துருக்கான் அந்த உடன்படிக்கை. கண்டிப்பாக அந்த நேரத்தில் யாராலும் கொடுக்க இயலாது. உள்ள தூய்மை இல்லாமல் அவ்வளோ பெரிய ஆயுத பாணிகளாக இருக்கிறவங்கள நிராயுத பாணியாக போய் தாக்கினாங்க. ரெடி, என்ன வந்தாலும் சரின்னு வர்றதற்கு ஒரு லேசாக கொடுக்க மாட்டேன், நெசமாக கொடுத்துருக்காங்க. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் மரணம் தான் ஷஹாதத்து தான் என்று ஒரு நிலை ஏற்படும் பொழுதே கொடுத்துருக்குறாங்க. அப்போ இவங்களை பற்றி ஃபன்சல் அல்லா ஃபன்சல சக்கீனத்தை அலைஹிம், அவர்கள் மீது அல்லாஹ் சக்கீனத்தை அமைதி இறக்கினான்னு வருது. ஒரு ஆட்களை பற்றி அல்லாஹ் பொருந்தி கொண்டான்னா என்ன அர்த்தம்? அதுக்கு மேலே என்ன இருக்கு? அதான் சொர்க்கவாசி. இவங்களை வந்து அல்லாஹ் இதில் என்ன வாசம், அல்லாஹ் குர்ஆன் மூலமாக இவங்களுக்கு நற்சான்று கொடுக்குறான். எப்படி? லக்கது ரலியல்லாஹு அனில் மூமினீன், இந்த மூமின்களை அல்லாஹ் பொருந்தி கொண்டு விட்டான். நம்ம ரலியல்லாஹுங்கிற துவாவா செய்கிறோம், அல்லாஹ் பொருந்தி கொள்வானாகங்கிறோம். ஒரு ஆள் பேரை சொல்லும்போது அந்த ரலியல்லாஹணும் இந்த ரலியல்லாஹுன்னு சொல்லுவோம். இதுக்கு என்ன அர்த்தம்? நாம செய்வது பிரார்த்தனை, பொருந்தி கொள்வானாகன்னு சொல்கிறோம். இது அல்லாஹ்வே சொல்கிறோம். ரலியல்லாஹுன்னு படைச்ச இறைவன் என்ன சொல்கிறான்? இவங்களை நான் பொருந்திக்கிட்டேன். அப்போ அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றவர்களில் இவங்களும் வந்துருவாங்க. யாரு? இந்த ஹுதைபியாங்கிறோம்ல, அந்த மரத்தடியில் உடன்படிக்கை எடுத்தவர்கள், அந்த சஹாபாக்கள்லாம் யாரெல்லாம் அன்னைக்கு உடன்படிக்கை எடுத்தாங்களோ அவங்க எல்லாருமே சொர்க்கவாசிகள் தான். அல்லாஹ் பொருந்தி கொண்டவர்கள் இருந்து அவனுடைய முடிவு மட்டும் சொல்லி தந்துட்டானே, நான் பொருந்திக்கிட்டேன்னு அல்லாஹ் சொன்ன பிறகு அவங்கள சொர்க்கவாசி நம்ம சொன்னோம்னு சொன்னால் அல்லாஹ்வுடைய விஷயத்தை தலையிட்டது ஆகாது. அல்லாஹ் அறிவித்து தந்ததை சொன்னதை தான், நம்ம வரம்பு மீறியதாக அத்து மீறியதாக ஆகாது. அப்போ இந்த மாதிரி இவர்களை பற்றி நம்ம சொர்க்கவாசின்னு சொல்லலாம். இந்த தனித்தனி நபர்களாக இல்லாமல் யாரெல்லாம் அந்த பையத்தை ரிலுவான்ல, அதுக்கு பேரை பையத்தை ரிலுவான், பொருந்தி கொண்ட பையத்தை, அதுக்கு பேர் பிடிச்சிருக்காங்க ரலியல்லாஹ் கொண்டு வந்திருக்கல, அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை பெற்ற பையத். அந்த பையத்தில் கலந்து கொண்ட எந்த ஒரு ஆளையும் அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், தண்டிக்க மாட்டான். என்ன தப்பு செஞ்சிருந்தாலும் சரி, அவங்களெல்லாம் சொர்க்கவாசிகள். நம்ம பத்ரில் போனால் சொர்க்கவாசி. அதே மாதிரி கட்டம் இதுவும். உயிர் தியாகம் பண்ணுறதுங்கிறது அதில் எந்த மாதிரி நெருக்கடி இருந்துச்சோ அதுக்கு ஈக்குவலான நெருக்கடி. ஆனால் நடக்கலை யுத்தம். அவர் வந்துட்டார் திரும்பி. கடைசியில் என்னாச்சு, உஸ்மான் லேட்டாக வந்துட்டார், யுத்தமும் நடக்கலை, சண்டையும் நடக்கலை, ஒன்றும் இல்லை. ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி அக்ரிமெண்ட் போட்டு அடுத்த வருஷம் வாங்கன்னு சொல்லி என்ன செஞ்சிட்டாங்க, அது வேற மாதிரி தீர்ந்துருச்சு.
இணக்கமாக முடிஞ்சிருச்சு. ஆனால் அந்த இணக்கமாக முடிஞ்சாலும் அவங்க உடன்படிக்கை கொடுத்தாங்கல்ல, எதுக்கு தயார் தானே கொடுத்தாங்க. ஒருவேளை உஸ்மான் வராட்டி அவர் நெசமாக கொண்டிருந்தாங்க நடந்திருக்கு, இவ்வளோ பெருமை உயிரை கொடுத்துருப்பாங்க. அந்த ஆயுத பாணிகள்கிட்ட போய் இவங்க மோதி இணைஞ்சிருப்பாங்க, உயிரை தியாகம் பண்ணி இருப்பார்கள். தியாகம் பண்ணாவிட்டாலும் நெசமாக தயாராக இருக்கிறதானே சொன்னாங்க. இவர்கள் சொர்க்கவாசிகள். அப்போ சொர்க்கவாசிகள்ங்கிற பட்டியலில் வந்து பத்ரில் கலந்துக்கிட்ட எந்த ஒரு சஹாபியை பற்றி நீங்கள் எந்த மாதிரி தவறுகளை கண்டாலும் சரி, எல்லாம் மன்னிச்சுட்டு உங்களுக்கு என்ன பஞ்சாயத்து, தவறுகளை பேசக்கூடாதுன்னு கிடையாது. தவறுகள்னு விமர்சிக்க பண்ணணும், பண்ணினாலும் அவர்களை அல்லாஹ் மன்னிப்பான். அவர்களை எவரை பற்றி நாங்கள் என்ன செய்ய மாட்டோம், மறுமை சம்பந்தமான முடிவை சொல்ல மாட்டோம். அவங்க ஃபத்வா சரியில்லை, அவங்க செஞ்ச செயல் சரியில்லை, முஆவியா அலி சண்டை போட்டு தப்புன்னு சொல்லலாம், ரெண்டு பேரும் நரகவாசின்னு சொல்லக்கூடாது. அந்த செயலை தவறு என்று சொல்லலாமே தவிர அல்லாஹ் வந்து அந்த பத்ரில் இதிலெல்லாம் கலந்துக்கிட்டவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு நம்ம என்ன செய்யக்கூடாது, பேசக்கூடாது. அதே மாதிரி வந்து பொதுவாக சொர்க்கவாசிகள் யாரை சொல்லலாம்னு கேட்டால், பருவ வயசுக்கு முன்னாடி ஆணோ பெண்ணோ அந்த பருவ வயசை அடையிறதுக்கு முன்னாடி மூத்தா போன எல்லாம் சொர்க்கவாசிகள் தான். பருவ வயசுக்கு முன்னாடி நம்ம கால நம்ம பிள்ளைகளா இருந்தாலும் சரிதான், காஃபிர்கள் பிள்ளையா இருந்தாலும் சரிதான், காஃபிர்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்களை சொர்க்கத்திற்கு தான் அல்லாஹ் என்ன செய்வான், அனுப்புவான். எல்லாரும் சொர்க்கவாசி தான். ஏன்னு கேட்டால் விளங்கி புரிந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய பருவம் வந்து பருவம் அடைஞ்சதுக்கு பிறகுதான். சின்ன வயசுல செய்கிற எந்த ஒன்று உலகத்துலையும் இப்படி தானே. உலகத்தில் மைனரை தண்டிக்க மாட்டாங்க இல்லை. உலகத்தில் கூட ஒரு மைனர் பையன் கொலை செஞ்சான்னா அவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க மாட்டாங்க. சீர்திருத்த பள்ளின்னு வச்சிருக்கிறாங்க எல்லா நாடுகள்லையும். அங்கே கொண்டாந்து போதனை அறிவுரை சொல்லுவாங்க, இப்படிலாம் செய்யக்கூடாதுப்பா. அவனை சீர்திருத்துவதற்கான பள்ளியில் போடுவாங்களே தவிர தண்டிக்கிறது இல்லை. உலகத்தில் இப்படி இருக்கிறது. அப்போ இவங்களோட அல்லாஹ் கருணையானவன், அவன் என்ன செய்வான்னு கேட்டால் இந்த எல்லாரையும் மன்னிச்சிருவான். அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு விண்ணுலகத்துக்கு போகிற மாதிரி ஒரு கனவு காண்றாங்க. நபிமாருடைய கனவுலாம் வகி. கனவு கண்டாலும் கனவுல உள்ளதெல்லாம் என்னது, நம்ம கனவு மாதிரி இல்லை. அவங்களுக்கு அங்கே போன மாதிரி இங்கே போகிற மாதிரி அல்லாஹ் காட்டுறான்னு சொன்னால் அது எல்லாமே ஒரு செய்தி அல்லாஹ் சொல்வதற்காக காட்டுகிறான். அப்போ அந்த கனவுல ஒரு பல காட்சிகளை பார்க்குறாங்க. அதில் ஒரு காட்சி என்னன்னு கேட்டால், ஏராளமான காட்சி, பெரிய ஹதீஸ் அது. புகாரில் 7047வது ஹதீஸ், நீண்ட ஹதீஸ். அதில் கடைசி வரி தான் நமக்கு தேவை. முழு சம்பவம் என்ன, என்னென்னலாம் பார்த்தாங்கங்கிறத அதில் தெரிஞ்சுக்கிறங்க. நாம் இந்த தலைப்புக்கு தேவையானது எதுன்னு கேட்டால் இந்த ஒரு விஷயந்தான். அதில் ஒரு பெரிய உயரமான ஒரு மனிதர் இருக்கிறார். அவரை சுற்றி என்ன செய்கிறாங்கன்னா சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. அதாவது பெரிய தோட்டம், சொர்க்கம் மாதிரி ஒரு சோலையெல்லாம் காட்டுறாங்க கனவுல. அந்த சோலையில் வந்து ஒரு பெரிய உயரமான ஒரு மனுஷர் இருக்கிறாரு. அவரை சுற்றி பிள்ளைகளாக இருக்குது, சின்ன பிள்ளைகளாக இருக்குது, எல்லாம் பருவ அடையாத பிள்ளைகளாக இருக்கிற மாதிரி அதை காட்டுறாங்க. காட்டிட்டு இது என்ன விவரம்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த கனவுலையே இந்த மலக்கிட்ட என்ன செய்யணும், யார் இந்த பெரிய மனுஷன், யார் இவரை சுற்றி இந்த பிள்ளைகள்லாம் இருக்குது, என்ன விவரம் அப்படின்னு கேட்கும் பொழுது, அப்போ யாரெல்லாம் வந்து பருவம் அடைகிறதுக்கு முன்னாடி மரணிச்சார்களோ அவங்க தான் அந்த பிள்ளைங்க.
அதாவது இப்ராஹிம் நபியோட சொர்க்கத்தில் இருக்கிறாங்க அப்படி எல்லாம் காட்டுறான். சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி காட்டும் பொழுது அப்போ இதை கேட்குறாங்க. இவர் ரசூல்லா கனவுல வர்றது தெரியல, கனவுல வர்றது கனவுலேயே கேட்குறாங்க அந்த மலக்கிட்ட, இவங்க யார், இந்த பெரிய மனுஷன் யார்? அவர் இப்ராஹிம் நபி. அவரை சுற்றி இருக்கிற பிள்ளைகள்லாம் யாருன்னா பருவமடைய முந்தி இறந்தவங்க. இந்த ஒரு சிம்பாலிக்கலை எடுத்து காட்டுறான். அப்போ சொர்க்கத்துக்கு இவங்க போவாங்க என்பது சொன்ன உடனே சஹாபாக்கள் கேட்குறாங்க, ஓ அவுலாதுல் முஷ்ரிக்கீன், அல்லாஹ்வுடைய தூதரை முஷ்ரிக்கீன்களுடைய பிள்ளைகளுமா? ரசூலுல்லாஹ்ட்ட இந்த கேள்வியை கேட்டாங்க. எப்படி முஸ்லீமுடைய பிள்ளை இல்லாமல் பருவம் அடையாத வயசுல இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாத காஃபிர் இருப்பாங்க இல்லையா, அவங்க பிள்ளைகளுக்குமா அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அவுலாதுல் முஷ்ரிக்கீன், ஆமாம் முஷ்ரிக்குடைய பிள்ளையா இருந்தாலும் தான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிடுறாங்க. அப்போ வந்து முஸ்லீம் அல்லாத மக்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் பருவம் அடைஞ்சு ஏற்றுக்கிற கண்டிஷன் வர்றதுக்கு முன்னாடி, சிந்தனை வருவதற்கு முன்னாடி ஒருவன் இறந்து விட்டானேயானால் அவனை குற்றம் பிடிக்கக்கூடாது. அவன் பருவ வயசுக்கு முன்னாடி அவன் கல்லை வணங்கினாலும் சரி, மண்ணை வணங்கினாலும் சரி, யாருக்கு பிறந்திருந்தாலும் சரி, அவன் நாத்திகனாக இருந்தாலும் சரி, இந்த பிள்ளைக்கு நாத்திகமே பேசினாலும் சரி, 10 வயசுல நாத்திகம் ஒருத்தன் பேசினா கூட அவன் என்ன வழங்கி பேசினான், அவனுக்கு என்ன தெரியும், சின்ன குழந்தைகளுக்கு எப்படி குற்றம் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஆட்களை நம்ம சொர்க்கவாசிகள்னு சொல்லலாம். பொதுவாக சொல்வதாக இருந்தால் பத்ர்வாசிகளை சொல்லலாம். பொதுவாக சொல்வதாக இருந்தால் பையத் ரிதுவானில் உள்ளவங்களை சொல்லலாம். அதே மாதிரி பொதுவாக சொல்றதா இருந்தால் கேமனால் வரைக்கும் உள்ள எல்லா சின்ன பிள்ளைகளும் சொர்க்கவாசிகள் தான். அதே நேரத்தில் ஆயிஷா நாய் ஒரு பிள்ளைக்கு சொல்லுவாங்க சொர்க்கத்தை சிட்டுக்குருவின்னு, அதை கண்டிப்பாங்க, நீ சொல்லாதுன்ற சொல்ல கண்டிப்பாங்க. அது எதுக்குன்னா சொர்க்கத்தில் இன்னமாக இருக்குங்கிறத முடிவெடுத்தாங்களா, அதுக்கு தான் கண்டிச்சாங்க. அது சிட்டுக்குருவியாக இருக்குமா என்னவா இருக்கும் உனக்கு எப்படி தெரியும், அது அதை ஏன் நீ பேசுறேன்ட்டாங்க. ஆனால் சொர்க்கவாசி என்ன சொர்க்கவாசி தான். சொர்க்கத்தில் அவங்க என்ன மாதிரி இருப்பாங்க, என்ன மாதிரி இருப்பாங்கன்னு தெரியாது. அந்த சின்ன பிள்ளைகளை என்ன மாதிரி அல்லாஹ் வைக்க நினைக்கிறான்னு அப்படி வைப்பான், நமக்கு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு நரகமோ காஃபியருடைய பிள்ளை அப்படின்னு சொல்லி நரகத்தில் போடுவானா, கெட்டவனுடைய பிள்ளை நரகத்தில் போடுவானா போட மாட்டான். அப்போ சிறு வயதில் மரணிக்கக்கூடியவர்கள் எல்லாருமே அவங்க சொர்க்கவாசிகள்ங்கிறத நம்ம சொல்லலாம். இதெல்லாம் பொதுவான அம்சம். இது அல்லாமல் சில பொதுவான அம்சம் என்னன்னு கேட்டால், ரசூல்லாவுடைய குடும்பத்தார் இருக்காங்க இல்லையா, ரசூல்லாவுடைய குடும்பத்தார்னா அவங்க மனைவிமார் தான். மனைவிமாரே கூப்பிட்டு அல்லாஹ் வசனத்தை இறக்குறான். சூரத்துல் அஹ்ஸாபுல 33வது சூறாவில் 24 வசனத்தில் என்ன செய்கிறான்னா, யா நிசா நபி, நபியின் மனைவிமார்களே. அப்போ ரசூல்லாவுடைய மனைவிமார்களை எல்லாம் அழைக்கி ஒரு வசனம் இருக்குது, 4 வசனம் தொடர்ச்சியாக வரும். நீங்கள் மற்ற பெண்களை போல இல்லை, லெஸ்துன்னக அஹதி மினன் நிசாய், நீங்கள் மற்ற பெண்களை போல கிடையாது. நபியின் மனைவிமார்களை எல்லா பெண்கள் தான், நீங்கள் வேற பெண்கள் மாதிரி நீங்கள் கிடையாது. நீங்கள் வந்து ஒழுங்காக நடந்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இருமடங்கு கூலி தருவோம். நீங்கள் ஒழுங்காக நடக்கலைன்னு சொன்னால் இருமடங்கு தண்டனையும் கிடைக்கும் உங்களுக்கு. அப்படி உங்களை சிறப்பாக நான் ஆக்கியிருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த வசனத்தில் தொடர்ச்சி அல்லாஹ் சொல்கிறான், இன்னமா யுரீதுல்லாஹு, அல்லாஹ் விரும்புகிறான், லியுதுஹிப அன்கும் ரிஜ்ஸ் அஹ்லல் பைத்தி, நபியின் கூட அகல பைத்துனா ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்களுக்கு தான் சொல்லும். இவங்க அகல பைத்துன்னு இந்த ஷியாக்கள் என்ன செய்வாங்க, மனைவியெல்லாம் கழிச்சு விட்ருவாங்க. பேர பிள்ளை அப்படி அலியுடைய பிள்ளைகளை மட்டும் அகல பைத்துமாங்க. குரானில் அகல பைத்துன்னு சொல்கிறது யாரைத்தான்? நபியின் மனைவிகள்னு கூப்பிட்டு தான் அகல பைத்துங்கிறான்ல. அகல பைத்துங்கிற அந்த ரசூலுல்லாஹுடைய குடும்பத்தாருங்கிற வார்த்தை யூஸ் பண்ணுறதுக்கு அல்லாஹ் ஆரம்பிக்கிறான் அந்த வசனத்தை எப்படி, யா நிசா நபி, நபியின் மனைவிமார்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் நபியின் மனைவிமார்களாகிய நபியின் குடும்பத்தாராகிய உங்களை வந்து அல்லாஹ் வந்து அசுத்தங்களை நீக்க நாடுகிறான், ஒய் தஹீரக்கும் தத்ஹீரா, உங்களை பரிசுத்தமாக்க நாடுகிறான் அப்படின்னு சொல்லி அந்த ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் எல்லாரை விட்டும் அசுத்தத்தை அப்புறப்படுத்த அல்லாஹ் விரும்பிட்டான். அல்லாஹ் விரும்பிட்டான் என்ன செய்ய நடக்கும்? அது அல்லாஹ் வந்து அவங்களை விட்டு அசுத்தத்தை அகற்ற நாடிட்டு அசுத்தம் அகலாமல் இருக்குமா? அவங்களை பரிசுத்தப்படுத்த அல்லாஹ் நாடு கட்டளையிடுறான் வரல, பரிசுத்தப்படுத்த நாடுகிறான், முடிவெடுத்துட்டான் அல்லாஹ். அப்ப அல்லாஹ் வந்து நபியுடைய மனைவிமார்களை எல்லாம் பரிசுத்தவாளிகளாக இல்லைன்னா அவங்களோட தியாகத்தை ஏற்றுக்கொண்டாங்க. ரசூலுல்லாஹ் மரணத்திற்கு பிறகு இன்னொரு வாழ்க்கை அவங்க தேர்ந்தெடுத்துக் கொள்ளலை, வேற கல்யாணம் அவங்களுக்கு பண்ணக்கூடாது, அந்த மாதிரியாக ஒரு அர்ப்பணிப்பாக இருந்தாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த அந்த கஷ்டத்தை சகிச்சு கொண்டு ஒரு பெண்ணால் வாழ முடியாது. ஒரு பேரச்சம்பளத்தை சாப்பிட்டு வாழ முடியுமா? ஒரு நாளைக்கு தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு வாழ முடியுமா? எந்த பெண்ணாலையும் வாழ முடியாது. அவ்வளோ ஒரு வாழ்ந்தாங்க. அப்போ அந்த நபிக்கு அவனே என்ன செஞ்சாங்க, அந்த மார்க்கத்துக்கு அவனே அவங்க சகித்து கொண்டார்கள். அதனால அல்லாஹ் என்ன செய்கிறான்னா அவங்களை பற்றி ஹதிஜா சொர்க்கவாசி, ஆயிஷா சொர்க்கவாசி, யாரா இருந்தால் சொர்க்கவாசி தான். ரசூலுக்கு மனைவியராக இருந்துட்டாங்கன்னு சொன்னால் அந்த மனைவிமார்களுக்கு பேர் அகலபை. அகலபைத்துகளை அல்லாஹ் தூய்மையாக்கி விட்டான், அகலபைத்துகளை விட்டு அசுத்தங்களை போக்க நாடிவிட்டான் அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாக குரானில் சொல்லப்பட்டிருக்கும் பொழுது இந்த ஷியாக்கள்லாம் என்ன செய்வாங்க, ஆயிஷா நாயை காஃபிரும்பாங்க, ரசூலுல்லாஹுடைய பதில் சஹாபாக்கெல்லாம் காஃபிரும்பாங்க, அபுபக்கர் உமர்லாம் காஃபிரும்பாங்க. இந்த ஷியா குரூப் என்ன செய்வான், அபுபக்கர் காஃபிர், உமர் காஃபிர், உஸ்மான் காஃபிர், அலி மட்டும்தான் முஸ்லீம்னு சொல்லுவாங்க. அப்போ நம்ம வந்து அலியையும் குறை சொல்ல மாட்டோம், மற்ற ஆள்களையும் குறை சொல்ல மாட்டோம். எல்லாமே அவங்கெல்லாம் பத்ரில் கலந்துக்கிட்டவங்க, அவங்கெல்லாம் பையத்து ரிதுவானில் கலந்துக்கிட்டவங்களா இருக்கிறாங்க. அவங்கள யாரை பற்றியும் மறுமை விஷயத்துக்கு பேசவே கூடாது. அதில் நபியுடைய மனைவிமார்கள் வருவார்கள். அது ஒரு விஷயம். அது போக சில ஆட்களை குறிப்பிட்டு நினைஞ்சிருக்காங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனித்தனி முறையில் சில நபர்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. அவங்கள பற்றிலாம் எதுக்கு பேசப்படுறது இல்லைன்னு கேட்டால் அவங்களுக்கு பெரிய வரலாறு இல்லை. அதாவது வரலாற்றில் பல காரியங்களை செஞ்சவங்களுக்கு தான் பேசுறதுக்கு விஷயம் இருக்கும். ஒரு ஹதீஸை சொன்னால் அவங்க ஹதீஸ் முடிஞ்சு வச்சு அவ்வளோதான். ஒரு ஆளை பற்றி சொர்க்கவாசின்னு சொல்லியிருப்பாங்கன்னா அவ்வளோதான், தேடி தேடி பார்த்தாலும் ஒன்றும் கிடைக்காது. அதனால தான் இந்த 10 பேரை வந்து வரலாற்றில் வந்து இடம் பிடிச்சவங்களா இருக்கிறாங்க. இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க வரலாறுல வரமாட்டாங்க, அந்த ஒரு செய்தியில் மட்டும் இப்படி வருவாங்க. அதை சொல்வதோடு அவங்க வரலாறு முடிஞ்சு போயிடும், அவ்வளோதான், பெருசாக ஒன்றும் கிடைக்காது. அப்படி நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சஅத் இப்னு முஆதுன்னு ஒருத்தர் இருக்கார். அவர் யாருன்னா, ரசூல்லா ஹஜ்ரத்தை செஞ்சு போன உடனே அங்கே ரெண்டு கூட்டம் இருந்தாங்க. ஹவுஸ்ன்னு ஒரு கூட்டம், ஹஸ்ரஜ்னு ஒரு கூட்டம். இவர் வந்து ஹவுஸ் கூட்டத்துடைய தலைவராக இருந்தார். யார்? சஅத் இப்னு முஆது என்பவர். அப்போ அந்த அகழ் போர் நடக்கும் பொழுது அம்பால் தாக்கப்பட்டு படுகாயமடைந்து அவர் இறந்துடுறார் சஅத் இப்னு முஆது. அப்போ அவரை பற்றி அந்த அரசுலாம் அங்கே சிலிர்த்ததுன்னெலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த சாதுடைய மௌத்துக்காக வேண்டி இஹ்தசல் அரசு லி மௌத்தி சாதுடைய மௌத்துக்கு அரசு சிலிர்த்தது, நடுங்குனுச்சுமாங்க, நடுங்காது, மகிழ்ச்சியில் இவர் வந்துட்டாரேன்னு சொல்லி அவர் வரவேற்பதற்காக சிலிர்த்தது என்றெல்லாம் ஹதீஸ் இருக்குது. அவரை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சுருக்காங்கன்னு கேட்டால், அவர் சிறப்பானவர், அவர் சொர்க்கவாசிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. எப்படி செய்கிறாங்க? ஒரு அன்பளிப்பாக ஒரு பட்டாடை கிடைக்கிது ரசூல்லாவுக்கு. பட்டு ஹராமாக்கிட்டாங்க. ஹராமாக்கிறதுக்கு முன்னாடி கொண்டாந்து கொடுக்குறாங்க. அதை தடவி பார்த்துட்டு என்ன செஞ்சாங்கன்னு கேட்டால், இதெல்லாம் நீங்கள் பெரிய ரசிக்கிறீங்க, பெரிய சிறந்த பட்டுண்டு, சஅத் இப்னு முஆதுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் கொடுத்துருக்கான பட்டு அது இதை விட மேலானது. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், உள்ளது நப்சு முஹம்மதின் பியதிஹி, முகமதுடைய ஆன்மா யார் கையில் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் மீது ஆணையாக சொல்கிறேன், ல மனாதீலு சஅத் இப்னு முஆது ஃபில் ஜன்னா, ஜன்னத்தில் வந்து சஅத் இப்னு முஆதுக்கு கிடைக்கக்கூடிய அந்த பட்டு ஆடை இருக்கிறத மேலாடை, அது அஹ்சன் மின் ஹாதா, இதை விட எவ்வளோ மேலானது. அவர் சொர்க்கம் போவார், அது வந்துருச்சுல. சொர்க்கத்தில் ஆடை கிடைக்கும்னு சொன்னால் முதல்ல சொர்க்கத்துக்கு போகணும்ல, அவர் சொர்க்கவாசின்னு இதில் இருக்குது. அப்போ அவருக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பட்டு இதை விட மேலான பட்டு இருக்கிறது, அதனால நம்ம அங்கே அனுபவிக்க போகிறோம். அதை அடைந்தவர்கள் இவர் ஒரு ஆளுங்கிறாங்க. அப்போ சொர்க்கத்தை பற்றி நற்செய்தி சொல்லப்பட்டவர் என்பதில் சஅத் இப்னு முஆத் அவர்கள் அந்த 10 பேரில் வரமாட்டாரானா, அவரும் சொர்க்கத்தை பற்றி நற்செய்தி சொல்லப்பட்ட ஒரு சஹாபி. இந்த 10 பேர் நம்ம கடைசியாக வரப்போகிறோம். இந்த 10ஐயும் சிறப்பித்து சொல்கிறோம்னு கேட்டால் அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நீண்ட வரலாறுகள் இருக்குது. இவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு அந்த சின்ன அந்த முதல் கட்ட போரில் இறந்து போயிடுறாங்க. அதுக்கு பெரிய பெரிய தாக்கங்கள்லாம் அவங்களால ஏற்படலை. அவங்கள பற்றி சொல்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நான் சொர்க்கத்துக்கு போனேன், சொர்க்கத்தில் நுழைந்தேன். அதெல்லாம் உங்கள் மேராஜில் இல்லை கனவுல ரெண்டு விதமாக, ரெண்டு தடவை மேராஜுங்கிற ஒரு தடவை நடந்திருக்குது. கனவு மூலமாக பல தடவை என்ன செய்கிறான் அல்லாஹ் வந்து சொர்க்கத்துக்கு போகிற மாதிரிலாம் காட்டியிருக்கிறான். இதில் என்ன வருதுன்னு கேட்டால், இது புகாரில் 6474வது ஹதீஸில் வருகிறது. தகல்துல் ஜன்னத்தை, நான் சொர்க்கத்துக்கு நுழைந்தேன். இப்போ சமயத்து ஹஷ்பத்தன், அங்கே ஒரு ஓசையை கேட்டேன். இது யார் நடந்து போகிற மாதிரி கேட்குறாங்க. இது யாருன்னு கேட்கும் பொழுது ஹாதிஹில் உமைசா பின்த் மில்ஹான், இது மில்ஹான் என்பவருடைய மகள் உமைசாங்கிற பெண்ணு சொர்க்கத்தில் காட்டப்படுது. அவங்க மூத்தாவெல்லாம் போகல, துனியாவில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ ரசூல்லா அங்கே சொர்க்கத்தில் எடுத்து காட்டுறான், அவங்களுக்கு முன்னாடி ஒரு பெண்ணு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த பெண்ணு யாருங்க? அமுத காட்டிட்டு போயிருப்பாங்கன்னு நினைக்கிற முகத்தை பார்த்தா அவங்கள கண்டுபிடிச்சிருப்பாங்க. யாருன்னு கேட்குறாங்க. அப்போ அங்கே மாணவர்கள் மூலமாக சொல்லப்படுது, இவங்க அனசுடைய தாயார்.
இந்த உமைசாண்டு யாருன்னு கேட்டால் அனசுன்னு அனசு அனசுன்னு பேசுகிறோம்ல, அந்த அனசுடைய தாயாருடைய பேர் உமைசா. இந்த அனசுடைய அம்மா தான் அவங்க அப்படின்னு நல்லா எடுத்து காட்டுறான். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு மக்கள்கிட்ட அதை அறிவிக்கிறாங்க. அப்போ அனசுடைய அம்மா வந்து உமைசாங்கிறவங்க சொர்க்கவாசி நம்ம சொல்லலாம். ஏன் சொல்லலாம்? ரசூலா சொல்லிவிட்டாங்கல்ல. அந்த அம்மாவுடைய வரலாறு ஏதாவது வரலாறுலாம் பெருசாக ஒன்றும் கிடையாது. அவங்க சொர்க்கவாசி, அந்த அம்மா வந்து சொர்க்கவாசி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க. இப்படி சில பேரை பற்றி சொல்லப்படும். இது புகாரில் 6744 இருக்குது. அதே மாதிரி ரசூல்லா சொல்கிறாங்க, பிலால்கிட்ட சொல்கிறாங்க, மேராஜுக்கு போயிட்டு வந்தவுடனே, பிலாலே நான் மேராஜில் வந்து நீ எனக்கு முன்னாடி செருப்பு போட்டுக்கிட்டு போறியப்பா, அந்த சத்தம் கேட்டனே, நீ என்ன அப்படி அமல் செய்கிற? நானும் சொர்க்கத்தில் போகிறேன், எனக்கு முந்தி நீ போயிட்டு இருக்கிற, நீ போகிற அந்த செருப்பு ஓசையை நான் கேட்டேன். ஆனால் எதனால